இன்றைக்கு அவருடைய நித்திய ஆவியினாலே நம்முடைய மனசாட்சியை அவர் தூய்மைப்படுத்துகிறார். புதிய ஏற்பாட்டிலே வருகிற போது ஆண்டவர் சாம்பலை நாம் உடுத்தி ரெட்டுடுத்தி இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர் உங்கள் இருதயத்தை ஆண்டவர் கேட்கிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அனுமே மாதா ஜபக்குழு சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவேல் இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டிலிருந்து பதினெட்டு வரை நாம் தியானிக்கலாம். பன்னெண்டுல பன்னெண்டையும் பதிமூன்றையும் நாம் வாசிப்போம்.
இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இருதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர்.
பிரியமானவர்களே, புனித வாரம் இல்லை என்றால் தவக்காலம், லென்ட் டேஸ் என்றெல்லாம் நாம் இந்த நாட்களை, நாற்பது நாட்களை நாம் சொல்லுகிறோம். இதனுடைய தலைப்பு, மனிதனே நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே. கடவுள் நம்மிடம் இந்த தவக்காலத்திலே எதை விரும்புகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் விரும்புகிறது என்ன? அவருடைய வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்க்கிற போது, எக்காளம் ஊதி எச்சரிக்கை செய்யுங்கள், ஆண்டவருக்கென்று ஒரு நாளை நியமிங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே எச்சரிக்கை, எக்காளம் ஊதி எச்சரிக்கை செய்யுங்கள், தேவாலயத்துக்கு விரைந்து வாருங்கள், எல்லாரும் தேவாலயத்துக்கு வாருங்கள், மனமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் எடுக்கும் ஒரு ஒரு தயாரிப்பு, நாம் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி, இதைத்தான் இந்த நாளிலே தவக்காலம் என்றும் இந்த லெந்து காலம் என்றும் நாம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். லியோ டால்ஸ்டாய் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இப்படியாக சொல்லுகிறார், ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உலகத்தை மாற்ற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, ஆனால் தன்னை மாற்றிக்கொள்ள விருப்பம் இல்லை.
ஆகவே இங்கே யோவேலில் சொல்லப்பட்டது போல உடைகளை அல்ல, இருதயத்தை நாம் சரி செய்ய வேண்டும். இப்பொழுதாவது இப்பொழுதாவது உண்ணா நோன்பு இருந்து என்னிடம் திரும்பி வாருங்கள். ஆகவே இந்த சாம்பல் புதன், சாம்பல் என்பது வெறுமையின் அடையாளம், தாழ்ச்சியின் அடையாளம். இது ஒரு வெறுமையை குறிக்கிறது, ஒரு தாழ்ச்சியை குறிக்கிறது. ஆண்டவரிடம் செல்வதற்கு ஒரே வழி தாழ்ச்சியோடு இருப்பது என்று புனித அகஸ்தினார் சொல்லுகிறதை நாம் காண்கிறோம். ஆகவே மறைவாக இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்விலே ஒரு பரிசுத்தம், வெளிவேடமற்ற ஒரு வாழ்வு, கடவுள் மனிதனிடம், மனிதன் கடவுளிடமும் இணைகின்ற ஒரு காலத்தை தான் நாம் இங்கு நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த லெண்டு காலம், இந்த லெண்டு நாட்கள், லென்டன் டேஸ் என்று சொல்லுகிறது, நாம் ஏதோ ஒரு பாரம்பரியம், இது வேதாகமத்தில் இருக்கிறதா என்றெல்லாம் ஒரு சிலர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் அதை பேசிக் கொள்ளலாம். ஆனால் நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவர்கள் ஆண்டவருக்கென்று அதை செய்கிறார்கள் என்று வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த நாற்பது நாட்களும் சிலுவையை பற்றிய காரியங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளையும் மனுக்குலத்துக்கு அவர் என்ன செய்தார் என்பதை நாம் தியானிப்பதுதான் மிக உன்னதமான ஒரு காரியம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து ஆறுல நமக்கு வாசிக்கிற போது, நமக்கு முன்பாக, நம்மை உண்டாக்கின கடவுளுக்கு முன்பாக நாம் பணிந்து முழங்கால் படியிடுவோம் வாருங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இஸ்ரவேல் மக்கள் அவர்கள் ரெட்டு உடுத்தி சாம்பல் பூசி உபவாசம் இருந்து அவர்கள் தங்களுடைய காலங்களை, தங்களுக்கு இழைக்கப்பட்ட இடர்களை, இன்னல்களை, போராட்டங்களை அதிலிருந்து விலகி வருவதற்காக, விடுதலையாக்கப்படுவதற்காக, கட்டவிழ்க்கப்படுவதற்காக இந்த சாம்பலில் உட்காருகின்ற ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இதை வேதாகமத்திலே இந்த சாம்பலை குறித்து நாம் பழைய ஏற்பாட்டிலே நாம் அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும். ஆனாலும் நம்மை புதிய ஏற்பாட்டுக்கு நாம் வருகிற போது நம்மை உயிர்ப்பிக்கிற ஒரு காலம் இது, துளிர் விடுகிற காலம். துயரத்தை வெளிப்படுத்தி நம்மிடத்தில் உள்ள எல்லா சோர்வுகளையும், எல்லா பாவங்களையும், எல்லா விதமான காரியங்களையும் நம்மை ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிற ஒரு காலம். ஆகவே இந்த நாற்பது நாட்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிற போது ஆஷ் வெனஸ்டேல இருந்து ஆண்டவருடைய உயிர்ப்பு நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு நாட்கள். இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் ஞாயிற்றுக்கிழமையை நாம் என்ன செய்து கொள்வதில்லை, கணக்கில் எடுப்பதில்லை. ஏனென்றால் ஞாயிற்றுக்கிழமை என்பது கடவுளுடைய விண்ணேற்பு, உயிர்ப்பு, அது பெருநாள். ஆண்டவரோடு கூடி ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருப்பதினால் அந்த நாளை நாம் என்ன செய்வதில்லை, எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் மற்ற நாட்களிலே நாம் இந்த நாற்பது நாட்களையும் நாம் ஆண்டவரோடு உறவாடுவதற்கும், ஆண்டவரோடு நாம் பயணிப்பதற்கும், நம்மை அகத்தூய்மை ஆக்குவதற்கும், நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதற்கும் இந்த நாற்பது நாட்களை நாம் பயன்படுத்துகிறோம். ஆகவே இங்கே நாம் வேதாகமத்திலே நாற்பது என்பது மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறதை பார்க்கிறோம். நாற்பதுக்கு ஒன்று குறைவாக கசையடி அடிக்கப்பட்டது. நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தது. நாற்பது மணி நேரம் என்பதை நாம் பார்க்க முடியும். நாற்பது நாட்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். இல்லை இல்லையா? ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு நாற்பது நாட்கள் அவர் இந்த உலகத்துல இருந்தார் என்பதை நாம் பார்க்க முடியும் இல்லையா? ஆகவே இது ஒரு நீண்ட காலம், இது ஒரு நீண்ட காலம். இந்த நீண்ட காலத்திலே நாம் இந்த நாற்பது நாட்களும் தேவனோடு நாம் சஞ்சரிக்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஆகவே இந்த தவ காலத்தில் ஒரு மகிழ்ச்சியும் உண்டு. என்ன மகிழ்ச்சி? ஏசாயா அறுபத்தி ஒன்னாம் அதிகாரம் மூணாவது இறை வார்த்தையை நாம் வாசிப்போமா? அறுபத்தி ஒன்று மூன்று.
சீயோனில் அழுவோருக்கு ஆவன செய்யவும், சாம்பலுக்கு பதிலாக அழகு மாலை அணிவிக்கவும், புலம்பலுக்கு பதிலாக மகிழ்ச்சி தைலத்தை வழங்கவும், நலிவுற்ற நெஞ்சத்திற்கு பதிலாக புகழ் என்னும் ஆடையை கொடுக்கவும் என்னை அனுப்பியுள்ளார்.
சியோனில்
நேர்மையின் தேவதாருகள் என்றும் தம் மாட்சியுறுமாறு ஆண்டவர் நட்டவை என்றும் அவர்கள் பெயர் பெறுவர்.
ஓ சியோனில் துயரப்படுகிறவர்கள், சியோனில் என்று சொல்லுவது ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகள், தெய்வத்தை இயேசுவை ஏற்றுக்கொண்டு தந்த சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அனுபவிக்கக்கூடியவர்கள், நற்கருணையாக சுவைக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய சாம்பலை ஆண்டவர் சாம்பலுக்கு பதிலாக மகிழ்ச்சியை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆகவே இந்த நாளிலே புதிய ஏற்பாட்டிலே வருகிற போது இந்த சாம்பல் என்பது அடையாளம். இது புதிய ஏற்பாட்டுக்கு நாம் வருகிற போது எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு, எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு.
இங்கே நாம் பார்க்கிறோம் நித்திய ஆவியினாலே. அந்த வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
வெள்ளாட்டு கிடாய்கள், காளைகள் இவற்றின் இரத்தமும் கிடாரியின் சாம்பலும் தீட்டுப்பட்டவர்கள் மீது தெளிக்கப்படும் போது சடங்கு முறைப்படி அவர்கள் தூய்மை பெறுகிறார்கள். ஆனால் கிறிஸ்துவின் இரத்தம் வாழும் கடவுளுக்கு நாம் வழிபாடு செய்யுமாறு சாவு சாவுக்கு அழைத்துச் செல்லும் செயல்களிலிருந்து நம் மனச்சான்றை எத்துணை மிகுதியாய் தூய்மைப்படுத்துகிறது. ஏனெனில்
ஆகவே இங்கே பார்க்கிறோம், ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் நம்முடைய மனசாட்சியிலே காணப்படுகிற செத்த செயல்கள், செத்த கிரியைகள், இவைகள் எல்லாவற்றையும் தூய்மைப்படுத்துகிற ஒரு காலம்தான் இந்த தவக்காலம். It's cleansing, ஒரு கிளென்சிங் நடக்கக்கூடிய ஒரு காலம். ஆகவே இது விலையேறப்பட்ட ஒரு காலம். விடவே முடியலை என்று சொல்லுகிறவர்கள் கூட இந்த நாற்பது நாட்கள் விடக்கூடிய அளவுக்கு அவர்களுக்குள் ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வருகிற ஒரு காலம். ஆனால் முடிந்த பின்பு மறுபடியும் தொடங்குவார்கள் என்று சொன்னால் அதிலே பயன் இல்லை. ஆண்டவராகிய இயேசு உங்களை விடுதலை ஆக்கினால் அது மெய்யான விடுதலை. நாற்பது நாள் விடுதலை அல்ல, மெய்யான விடுதலை. ஆகவே நாற்பது நாள் குடிப்பது, குடிக்காமல் இருப்பது, நாற்பது நாள் கழித்து குடிப்பது என்பது அது ஒரு போலியான மனமாற்றம். இதை ஆண்டவராகிய இயேசு ஏற்கவில்லை. ஆகவே இங்கே நாம் பார்க்கிறோம், நம்முடைய மனசாட்சியிலே ஒருவன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆன்மாவை இழப்பானே என்றால் அவனுக்கு என்ன பயன்? ஆகவே இன்றைக்கு அவருடைய நித்திய ஆவியினாலே நம்முடைய மனசாட்சியை அவர் தூய்மைப்படுத்துகிறார். ஆகவே இந்த சாம்பலை குறித்து நாம் பார்க்கிற போது இது ஒரு அடையாளம். யோபு இரண்டாம் அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தை, யோபு இருபதாம் அதிகாரம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவார்த்தை, யோபு நாற்பத்தி ரெண்டு ஆறு, இந்த மூன்று வசனங்களை நாம் பார்க்கிற போது யோபு சாம்பலில் உட்கார்ந்து அவன் தேவனை தேடினார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பொழுது தேடினார்? வேதனைகள் நிறைந்திருக்கிற போது, வேதனைகள் அவரை வாட்டி கொண்டு இருக்கிற போது. ஆகவே இது ஒரு துக்கத்தினுடைய அடையாளம் தான் இந்த சாம்பல் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். திருப்பாடல் நாற்பத்தி ரெண்டு பத்திலே தாவீது சாம்பலில் உட்கார்ந்திருந்தார். தானியேல் ஒன்பது மூணுலே தானியேல் அமர்ந்திருந்தார். யோனா மூணாம் அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தையிலே நினிவேயின் மக்களும் ராஜாக்களும் எல்லோரும் சாம்பல் உடுத்தி ரெட்டு உடுத்தி அவர்கள் சாம்பலில் உட்கார்ந்திருந்தார்கள், ஆண்டவரை தேடினார்கள். எஸ்தர் நாலாம் அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து மூன்று வரை, இப்படி வேதாகமத்திலே நாம் அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும். இது ஒரு அடையாளம். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே வருகிற போது ஆண்டவர் சாம்பலை நாம் உடுத்தி ரெட்டு உடுத்தி இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர் உங்கள் இருதயத்தை ஆண்டவர் கேட்கிறார்.
இது ஒரு மனமாற்றத்தின் காலம். ஒவ்வொரு நாட்களிலும் இந்த நாட்களிலே சிலுவையை பற்றிய உபதேசத்தை, சிலுவையை பற்றிய தியானத்தை, ஆண்டவராகிய இயேசு எனக்காக ரத்தம் சிந்தி அவர் பட்ட பாடுகளையும் வேதனைகளையும் நான் அதை நான் தியானிக்கிற போது என்னுடைய ஆன்மாவிலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இந்த நாள் தொடங்கி இருக்கக்கூடிய நாட்களிலே இந்த நாற்பது நாட்களும் ஆண்டவரோடு பயணிக்க உங்களை அர்ப்பணியுங்கள். சரியான முறையில் நாம் ஆண்டவரை தொழுது கொள்ளுவோம். திருப்பலியிலே நாம் அமருவோம். நற்கருணையை நாம் உட்கொள்ளுவோம். ஆண்டவருடைய பந்தி, ஆண்டவருடைய நற்கருணை, அதிலே நாம் பங்கு பெறுவோம். நிச்சயமாக நல்ல பாவ சங்கீர்த்தனமும் நல்ல ஒரு ஒப்புரவையும் நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவரோடு நாம் பயணிப்போம். நம்முடைய கண்கள், நம்முடைய செவிகள், நம்முடைய மூளை பகுதிகள் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய எல்லா விதமான அழுக்குகளையும், நம்முடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும், அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய இறை வார்த்தையை கொண்டு சுத்திகரித்து அபிஷேகத்தினாலே ஆவியினாலே நாம் நிரப்பப்படுவோம். ஆவியிலே நாம் நிரப்பப்படுகிற போது ஆண்டவர் நம்மை விடுதலையாக்குவார். இந்த நாற்பது நாட்களில் எங்கெல்லாம் நீங்கள் விடுதலை ஆக்கப்பட முடியாமல் இருந்தீர்களோ, எதிலெல்லாம் விழுந்து கொண்டு இருந்தீர்களோ, அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் உங்களை விடுவித்து உங்களை துளிர்விட வைக்கக்கூடிய ஒரு காலம். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை ஆண்டவர் மறுபடியும் தூக்குவார். உங்கள் வீடுகளிலே துதியின் சத்தம் எழும்பும். யூதாவிலே துதியின் சத்தம் எழும்பினது போல உங்கள் வீடுகளிலும் ஜெப சத்தம் எழும்பும். நீங்கள் துதிப்பீர்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துவீர்கள், ஆண்டவருடைய நாமம் மகிமை அடையும். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த உன்னதமானவரே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, இதோ உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மை நோக்கி பார்க்கிறவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுதும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இந்த நாற்பது நாட்கள் எங்களை உம்முடைய கிருபையினால் எங்களை தாங்கிக் கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். உபவாசம் இருக்கிறவர்களுக்கும் தேவனுடைய கிருபை இருப்பதாக. தங்களையே வருத்தி தேவனுடைய பாடுகளையும் தேவனுடைய அர்ப்பணிப்பையும் தேவனுடைய ஆண்டவரை வழிநடத்துதலுக்காக தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இறை மக்களையும் ஒவ்வொரு ஆன்மாவையும் என் ஆண்டவருடைய ஆவியானவர் பலப்படுத்துவீராக. இந்த நாளிலிருந்து, இந்த காலை வேளையிலிருந்து ஆவியானவருடைய வல்லமை அபரிதமா இறங்கும்படி ஜெபிக்கிறேன். உடைய அபிஷேகம் வல்லமையோடு இறங்கும்படி ஜெபிக்கிறேன். பாவத்தில் விழாதபடி, பாவ எண்ணங்களில் தூண்டப்படாதபடி, பாவத்தினுடைய சிற்றின்பங்களில் சிக்கிவிடாதபடி ஆண்டவரே எல்லாவற்றிலும் பரிசுத்தம் உண்டாகட்டும். எண்ணங்களில் பரிசுத்தம், கண்களில் பரிசுத்தம், வாயின் வார்த்தைகளில் பரிசுத்தம், செவிகளில் பரிசுத்தம், இருதயத்தில் பரிசுத்தம். தேவனுடைய விசேஷித்த பரிசுத்த வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.